வணக்கம் உறவுகளே, தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமா பற்றி தான் நீதிபதி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணி திருமாவை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கார். திருமா என்ன பேசுகிறார்? காலையில் ஒன்று பேசுவார், மதியம் ஒன்று பேசுவார், நைட்டு ஒன்று பேசுவார். அதுதான் திருமா. திருமா அவருக்கு அவரே நான் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிக்குவார். ஆனால் வண்டியில் முன்னாடி ஒருத்தன் இடிச்சிட்டானே திமிர அடுறாவன் அப்படின்னு சொல்கிறது திருமா காலம் இது. திருமா தமிழ் தேசியம் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தமிழர் மக்களை காப்போம், மொழியை காப்போம், இனத்தை காப்போம் பாரு. கடைசியில் திராவிடர்கிட்ட ஒரு சீட்டு அறு சீட்டுக்கு போய் அவர் மண்டிட்டு வேலை செய்வார். பெரும்பான்மையான அரசியல் தலைவர்கள் இன்றைக்கி தமிழகத்தில் தமிழர் நிலத்திலே பூர்வீகமாக கொண்டு திராவிடர்கிட்டையும் ஆரியங்கிட்டையும் அற்ப பதவிக்காக பணத்திற்காக வேலை செய்கிறார்கள். சொந்த நாட்டில் எல்லாம் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தினந்தோறும் மக்கள் போராட்டம் போராட்டம் என்று தவித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பொதுவாக அரசியல்வாதி என்றாலே வேலையாட்கள் என்று தான் குறிப்பிடுவார்கள். மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேலையாட்கள் தான் அரசியல்வாதிகள். அதை இவங்க மேக்சிமம் மறந்துடுவாங்க. அதை மறந்துட்டு அந்த அப்படிங்கிறது அந்த அந்த பதவி பணம் அந்த மோகத்தில் ஆ ஆ கெத்து அது மாதிரி காமிச்சிக்குவாங்க. திருமானுடைய கார் முன்னாடி ஒரு அட்வொகேட் மோதிட்டான்னு கேள்விப்பட்டீங்களா? அது எப்படி தெரியுமா? அதில் இருந்து ஜட் பிரிவு பாதுகாப்பில் இருந்து எனக்கு வேணும்னு சொன்னார்ல. இறுதியில் அரசர் நீதிபதி அவர்கள் சரியான பதிலடி கொடுத்துருக்கார் திருமாவை. உன் காரு முன்னாடி உரசும் போது நீ அதை தடுத்து நின்று அப்போவே சமரசம் பேசியிருக்கலாம். ஆனால் நீங்கள் இறங்கி அவனை அடிங்கடான்னு சொல்கிறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் நியாயம், நீதி, நேர்மை, தர்மமா? இதுக்கு வேற உங்களுக்கு ஜெட் பிரிவு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கலாய்ச்சிட்டார் நீதிபதி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் நீதிபதிகள் அந்த தோல் திருமாவளவன் காரில் அட்வொகேட் மோதினது, ஜெட் பிரிவு வேணும்னு சொல்லுது, மேடையில் அநாகரிகமாக பேசினது எல்லாமே காணொளி பார்த்த பிறகு நீதிபதி அவர்கள் திருமாவை சிறப்பான பதிலடி கொடுத்தார். நீங்கள் அப்போவே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாமே, ஒரு தலைவர் என்றால் நீங்கள் ஏன் கண்டுகொள்ளாத போனீர்கள் அப்படின்னு நேற்று சிறப்பான பதிலடி கொடுத்துருக்கார். அது மட்டும் இல்லாமல் நீதிபதி அவர்கள் அந்த பகுதியில் இருக்கிற சிசிடிவி எல்லாமே ஆராய்ஞ்சி எங்கிட்ட ரிப்போர்ட் கொண்டாங்க, அப்போ அந்த சரியான பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமானுடைய காணொளி அனைத்தும் பார்த்து நீதிபதி சரியான பதிலடி கொடுப்பார் என்பது ஒரு கருத்து. தனக்கு தானே ஒரு தலைவனாக இயங்கிக் கொண்டு அராஜக போர்வழியில் பயன்படுத்தி கொண்டு ஒரு தலைவன் மக்களை காப்பாற்ற வேண்டும், மக்களை அடி என்று சொல்வது எந்த விதத்தில் அநாகரிகமான ஒரு செயல் சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் எல்லாமே அராஜகம்தான். ஒரு 1 மந்த், ஒரு மாதம் முன்னாடி ஒரு காணொளி போட்டிருந்தேன், அந்த திருமா பற்றி, அந்த கார் இடித்ததில்லை அதை பற்றி. அதில் ஒரு கமாண்ட் எனக்கு வந்தது, உயிரோடு இருக்க வேணுமா இருக்கக்கூடாதா அப்படின்னு. அப்போது மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியவர்கள் தான் நீங்கள் தலைவர்கள். நீங்கள் அது கிடையாது, அடி என்று சொல்லக்கூடிய நீங்கள் தலைவர்கள் அல்ல. நீங்கள் அதற்கு நீங்கள் அருகதை இல்லாதவர்கள். தலைவன் என்றால் மக்களை காப்பாற்றுவான். எடுத்துக்காட்டு, கரூரில் ஒரு பிரச்சனை நடந்ததில்ல, விஜய் என்ன பண்ணாப்படி ஓடி போயிட்டாப்படி அந்த இடத்துல இருந்து. மக்கள் 41 பேர் உயிரிழந்த பிறகு ஓடி போயிட்டாங்க. அது மாதிரி அந்த ஒரு ஃபேக்கு தலைவர், இவரும் ஒரு அந்த தலைவரும் தான் சொல்ல முடியும். அதனால் மக்களால் வேலையாட்களாக அமரப்பட்டவர்கள் தான் அரசியல்வாதிகள். அந்த புரிதல் இல்லாமல் அந்த பதவி, அந்த பண மோகத்தில் கர்வம் கொண்டு அலைகிறார்கள். தக்க பாடம் அடுத்தது நீதிபதி என்ன தருவார் என்பதை.